ஏன் சின்ன பறவையே, நீ என்ன மாதிரி உயரமாக பறக்க மாட்டியா? உனக்கு பறக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு அந்த சின்ன பறவை என்ன சொல்லுது? சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுது, நான் உயரமாக பறக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, என்னோடய தேவைகள் ரொம்பவே சின்னது, நான் என் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட கழுகு அமைதியாக போயிடுச்சு. அடுத்த நாள் ஒரு பெரிய புயல் வீசுது. எல்லா பெரிய பெரிய மரங்களும் குலுங்குது, உடையுது, விழுது. இதை பார்த்து கழுகுக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு, நிம்மதியே இல்லை. மேலேருந்து கீழே வந்துச்சு. ஆனால் சின்ன பறவை என்ன பண்ணுது? மரத்தில் அழகாக உக்காந்துருக்கு, நிம்மதியாகவும் இருக்குது. புயல் நின்னதுமே கழுகு ரொம்ப களைச்சி போய் டயர்டாகி அது சின்ன பறவையை பார்த்து என்ன சொல்லுது? நீ சொன்னது உண்மைதான், நீ உண்மையான புத்திசாலி, உயரம் மட்டும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் தராது அப்படின்னு யார் சொல்கிறா? அந்த கழுகு சொல்லுது. இதுலேருந்து என்ன தெரியுது? வாழ்க்கையில் உயரம் மட்டும் போதாது, நிம்மதியும் அறிவும் தாழ்மையும் என்ன வேணும்? அவசியமாக வேணும்.